வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு அஞ்சே கால் சென்ட் இடம் பில்டிங்கோட சேலுக்கு வந்திருக்குங்க. அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கரெக்டாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலைங்க, ஐயங்கோயில் பக்கத்துலைங்க. ஐயங்கோயிலேருந்து திருப்பூர் போகிற பஸ் ரூட் மேலேயே அந்த பில்டிங் இருக்குது உங்களுக்கு. ரோடு பேஸ் அறுபது அடி வரும் உங்களுக்கு. கார்னர் சைட்டு உங்களுக்கு. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. மேற்கு பார்த்து அறுபது அடிங்க, தெற்கு பார்த்து நாற்பது நாற்பது அடிங்க உங்களுக்கு. இந்த உள்ளே போகிற ரோடு பேஸ் நாற்பது அடி வந்துடும் உங்களுக்கு. மெயின் ரோடு பேஸ் அறுபது அடி வந்துடும் உங்களுக்கு. பில்டிங்கோட சேலுக்கு வந்துருக்கு உங்களுக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பில்டிங் டோட்டலாக பில்டிங்கு சைட்டு அஞ்சாயிரம் சென்ட் இடத்தோடு சேர்த்து இருபத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இடம் இருக்குது உங்களுக்கு. விலை ச சின்னதாக நெகர்சப் இருக்குது. கண்டிப்பாக நேரடியாக பார்ட்டிகிட்ட நேரடியாக பேசிக்கலாம். பாருங்க, இந்த குடோன் பில்டிங் உள்ளே இருக்குங்க உங்களுக்கு. இது இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி கரண்ட்டோடு இருக்குங்க. அஞ்சு ஹெச்பி கரண்ட்டோடு இருக்குது உங்களுக்கு. அறுபதுக்கு இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி இந்த பில்டிங் அளவு உங்களுக்கு. உங்களுக்கு வாடகைக்கு விட்ற மாதிரி நல்லா நல்ல பில்டிங். மேலே சிமெண்ட் ஷீட் கூட உங்களுக்கு. ரோடு பேஸ் அறுபது அடி உங்களுக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பில்டிங் வாடகைக்கு விட்டுக்கலாம், இல்லை குடோனாவே வாடகைக்கு விட்றனாலும் விட்டுக்கலாங்க. நல்ல பில்டிங் தான், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. முன்னாடி கார் பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு. தனியாக தனியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வீடு தனியாகவும் குடோன் தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ரோடு பார்த்து குடோனை தனியாக மாற்றி விட்டுக்கலாம். உள்ள வீடு ரூமோடு இருக்குது உங்களுக்கு. வரும் பாத்ரூம் டாய்லெட்டெல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலுங்க, ஒரு சமையல் கட்டு, ஒரு பெட்ரூமோடு இருக்குங்க. நல்ல தண்ணி சப்ப தண்ணி ரெண்டு கனெக்ஷனுமே இருக்குது உங்களுக்கு. அத்திக்கடவு தண்ணி வந்துடுங்க. சப்ப தண்ணி கனெக்ஷனும் இருக்குது உங்களுக்கு. பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி இருக்குது உங்களுக்கு. வீடு நீட்டாக இருக்கும். வீடெல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சிமெண்ட் ஷீட் வீடு தான். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் பேசும்போது விலை கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. தண்ணி தொட்டி பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி இருக்குங்க உங்களுக்கு. அஞ்சு ஹெச்பி குடோன் கரண்ட் இருக்குங்க. தனியாக வீட்டு தண்ணி கரண்ட் தனியாக இருக்குது உங்களுக்கு. தண்ணி கனெக்ஷன் சப்ப தண்ணி நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரில் பேசிக்கலாங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுக்காக தேடி பிடிச்சி நல்ல வீடியோஸாக அங்கே விசாரித்து தெளிவாக தான் எடுத்து போடுறேன். நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.